அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய முன்னிலையில் ஒன்றிய அரசின் பிரதமர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது மருத்துவக் கல்லூரியை பொறுத்தவரை நூறு மாணவர்களுடன் மிக சிறப்பாக அந்த கல்லூரி நிர்வாகம் நடைபெற்று வருகிறது இந்த நிலையில் இந்த கல்லூரியில் மருத்துவமனையின் கட்டமைப்பை மேம்படுத்தி தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுறுத்தலுக்கு ஏற்ப கூடுதல் நிதி ஆதாரங்களை பெற்று கட்டிடப் பணிகளை விரைவுபடுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் திங்கள் இருபதாம் தேதி மருத்துவமனை திறந்து வைக்கப்பட்டது அதற்கு முன்னால் திருவள்ளூரை பொறுத்தவரை கூடிய மருத்துவமனையாக திருவள்ளூரில் இயங்கிக் கொண்டிருந்தது புதிய படுக்கைகளுடன் எட்நூத்தி எழுபது படுக்கைகள் கொண்ட மிகப்பெரிய மருத்துவ கட்டமைப்புடன் இந்த மருத்துவமனை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் இருபதாம் தேதி திறந்து வைக்கப்பட்டது முதல் தொடர்ந்து திருவள்ளூர் மாவட்டத்தின் மருத்துவ சேவைகள் பெரிய அளவில் உயர்ந்து வருகிறது கடந்த இரண்டரை ஆண்டுகளுக்கு முன்னால் வரை திருவள்ளூரில் தினந்தோறமான புறநோயாளிகளின் எண்ணிக்கை ஆயிரம் அளவிலே இருந்தது அது தற்போது இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் ஐநூறு வரை புறநோயாளிகளின் எண்ணிக்கை உயர்ந்திருக்கிறது அது மட்டுமல்லாது உள்நோயாளிகளின் எண்ணிக்கை தற்போது எழுபது படுக்கைகளில் ஐநூறு முதல் அறுநூறு படுக்கைகள் இன்றைக்கு உள்நோயாளிகளுக்காக பயன்பாட்டில் இருந்து வருகிறது மகப்பேர்வை பொறுத்தவரை ஒரு சிறந்த வகையில் என்பது மாதம் ஒன்றுக்கு எழுநூத்தி இருந்து எட்நூறு பிரசவங்கள் இந்த மருத்துவமனையில் நடைபெறுகிறது தினந்தோறுமான பிரசவங்களின் எண்ணிக்கை இருபத்தி ஐந்து தொடங்கி முப்பது வரை இந்த மருத்துவமனையில் பிரசவங்கள் நடைபெறுகிறது அந்த வகையில் திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை என்பது மிகப்பெரிய அளவில் மக்களின் பயன்பாட்டில் இருந்து வருகிறது வழிகாட்டுதலின்படி அறுவை சிகிச்சை அரங்கங்கள் கைத்தறி துணைநூல் விற்பனை துறையின் அமைச்சர் அவருடைய முன்னிலையிலும் மரியாதைக்குரிய தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ராஜேந்திரன் திருத்தறி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு சந்திரன் முன்னிலையிலும் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது மாண்புமிகு கைத்தறிவு திறந்து வைக்கப்பட்ட இந்த அறுவை சிகிச்சை அரங்கங்கள் அமைப்பதற்கு பதினேழு கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டிருக்கிறது அதிநவீன வசதிகளுடன் கூடிய அறுவை அரங்கங்கள் ஆபரேஷன் காம்ப்ளெக்ஸ் என்கின்ற வகையில் ஒரு பிரம்மாண்டமான கட்டமைப்பு ஒன்று நிறுவப்பட்டு தற்போது பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை திறந்து வைக்கப்பட்ட நாள் முதல் இரண்டு தற்காலிக ஆபரேஷன் தேட்டர்களில் அறுவை சிகிச்சைகள் நடைபெற்று வந்தது இன்று முதல் இந்த அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய அனைத்து சிறப்பம்சங்களுடனும் கூடிய இந்த அறுவை சிகிச்சை அரங்கம் மக்களின் பயன்பாட்டிற்காக வந்திருக்கிறது அதோடு மட்டுமல்லாது மகப்பேறு உயர் சார்பு தீவிர சிகிச்சை பிரிவு ஒன்று பனிரண்டு தீவிர சிகிச்சை பிரிவு ஒரு அமைப்பு ஒன்று தற்போது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது அதற்காக கூடுதலாக செலவழிக்கப்பட்டிருக்கிற தொகை ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரம் ரூபாய் ஆக ஒட்டுமொத்தமாக அரங்கு சிகிச்சை மகப்பேறு உயர் சார்பு தீவிர சிகிச்சை குடிவுக்கும் பதினெட்டு கோடியே முப்பது லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு இந்த இரண்டு மகத்தான மருத்துவ கட்டமைப்புகள் திருவள்ளூர் மருத்துவமனையை பொறுத்தவரை இன்றைக்கு மக்களின் பயன்பாட்டிற்காக

அந்த ஏரியாவுக்கான செய்து விரைவு செவிலியர் கல்லூரி கேட்டுக்கிற ஒன்றிய அரசாங்கத்திடம் முப்பத்தி எட்டு மாவட்டங்களுக்கும் முப்பத்தி எட்டு செவிலியர் கல்லூரிகள் வேண்டும் கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது ஏற்கனவே ஐந்து தான் இருக்கிறது

சிகிச்சை அந்த அந்த அமைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் அழைச்சிருக்கேன் அது ஒவ்வொன்றத்துக்குமா நாலு கோடி ரூபாய்க்கு மேல செலவாகும் கடந்த ஆண்டு ரெண்டு திருவாரூர்லயும் இந்த ரெண்டு முன்னால் நம்முடைய கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையிலும் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது படிப்படியா ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் முப்பத்தி ஆறு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலையும் கேத்தலாப் வரணுங்கிறது தான் விருப்பம் நிதி ஆதாரத்திற்கேற்ப படிப்படியாக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க